யாவரும் கேளீர் மன்றத்துக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். நிகழ்வு பதினாறு, நாம் பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்றதை குறிக்கிறது. மேடை என்பது பல தடைகளை உடைத்து எறிந்து மேதைகளாகக்கூடிய இடம்தான் மேடை. இன்று கவிதையின் தலைப்பு துளி. நீல வானத்தை மறைக்கும் மேகக்கூட்டத்தில் ஒரு வான வேடிக்கை மேளதாளம் ஊர்வலம் நடந்தது மழைத்துளி பிறந்ததற்காக. காற்றின் சல்லடையில் ஆரவாரமிட்டு மண்ணின் மேல் காதல் வாசம் கொண்டு மண்ணில் கலந்து மண்ணிற்கு கொடுத்தது மண் வாசனை, மனிதர்கள் கொடுத்தது முன் யோசனை இந்த மழைத்துளி. வானத்தை பார்த்து வணங்கி வறுமையில் வாடிய மரங்களுக்கு பச்சை வண்ணை குடை கொடுத்து பச்சை கிளிகளுக்கு பாட்டு பாட பாடசாலை அமைத்தது இந்த மழைத்துளி. எனக்கு வரலாற்று காலம் வேண்டாம், மற்றவர்களுக்கு வசந்த காலம் கொடுப்பவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது இந்த மழைத்துளி. மழைத்துளிகளில் புகுந்த சூரிய ஒளிக்கு தெரிந்தது எனக்குள் ஏழு வண்ணங்கள் என்று. புத்தகத்தில் புகுந்த உங்களுக்கு தெரியும் ஒரு நாள் உங்களுக்குள் எத்தனை வண்ண கவிதைகள் காவியங்கள் உண்டு என்று. துளி துளியாய் எழுதப்பட்ட கவிதையின் மேல் விடியல் கொடுப்பவன் வெளிப்பட்டது விண்ணிலிருந்து நம்மை படிக்க வைக்க. தேகத்திற்கு தேக்கம் கொடுக்கும் தேயிலை சாற்று துளிகள் கலந்த தேநீர் மேல் ஒரு மேக மூட்டம், நமக்கு இதன் மேல் நாட்டம். காலை கதிரவன் வெளிச்சத்தில் பயிர்கள் மேல் வைர வைரங்கள் போல் ஜொலித்து பனித்துளிகள், இதை பார்த்தது பல விழிகள். பல ஆயிரம் இரத்த துளிகள் ஒன்று சேர்ந்து நம் உடல் நம் உடலில் பல கிளை நதிகளாக ஓடும். இந்த இரத்தத்தின் நிலையை சொல்ல ஒரு சில இரத்த துளிகள் போதும் சோதனைக்காக. தேனீக்கள் பூக்களிலிருந்து பூந்தேன் எடுத்து அதை அதனுள் கலந்து சுவைமிக்க தேனாக மாற்றுகிறது. நாம் புத்தகத்தில் உள்ள தேன் போன்ற வார்த்தைகள் எடுத்து அதை நம்முள் கலந்து சுவைமிக்க பேச்சு துளிகளாக மாற்றுவோம். இந்த பேச்சு துளிகள் காற்றில் கலந்து இசை துளிகளாக மாறி செவிகளில் நுழைந்து அவையில் உள்ள அனைவரிடத்திலும் கேட்கும் நான் எப்படி இருக்கிறேன் என்று. உளி கொண்டு விழி வைத்து சிலை வடிக்கும் சிற்பிக்கு துளி துளியாய் வேர்த்தது துளி துளியாய் சிலை வடித்ததனாலோ? எனக்காக உங்களின் கண்ணீர் துளிகள் எனது ஆயுள் காலத்தை நீட்டும், அன்பை கொடுக்கும், அருமையான கவிதைகளை படைக்க வைக்கும். நானும் ஒரு உயிர் துளி இந்த உலகத்தில் சிலருக்கு ஒளியாகவும் விழியாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பேன் என்று சொல்லி எனது கவிதையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம் கவிஞரே. ஒளியாகவும் வழியாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பார். தடைகளை உடைத்து தடைகளை உடைத்து சில பேதைகளை மேதைகளாக்குவது மேடை என்று சொன்னார். மண்ணிற்கு தந்தது மண் வாசனை, மனிதனுக்கு கொடுத்தது முன் யோசனை. அற்புதமான வரிகள், வாழ்த்துக்கள். அதைவிட தேநீர் மேல் தேநீர் மேல் மேக மூட்டம், நிறைய பேருக்கு அதன் மேல் நாட்டம். ஸ்ட்ராங்கா ஒரு டீ மேல ஒரு வளையம் போட்டு கொடுப்பாங்க. எங்க ஊர்லாம் சொல்லுவாங்க, அந்த டீக்கு வளையம் போடுறது. தேநீரை அந்த கோ கோலையில போட்டுட்டு அந்த தேநீர் கோப்பையில் இருக்கக்கூடிய அந்த தேநீரை வடிகட்டுகிற அந்த வடிகட்டி ஒரு ரவுண்ட் அடிக்கணும், அது வளையம் போடுறது. மேகமூட்டம். அற்புதம் கவிஞரே, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக.